அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலிலிருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 204 பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்னைக்கு வெளியிடுறது 205வது பதிவு, பாடல் எண் 206. நாம் இதுவரையிலையும் சூரிய மகாதசையில் அந்த 6 வருஷம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய 9 கிரகங்களுடைய புத்தி காலங்கள் இது எல்லாம் தனித்தனியாக பிரித்து பார்த்து அதுக்குண்டான பலாபலன்களை மிக தெளிவாக விரிவாக பார்த்துருக்குறோம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அந்த சந்திர மகாதசை, அதில் இருக்கக்கூடிய மொத்தம் 10 வருஷம், அதில் வரக்கூடிய அந்த 10 வருஷத்தையும் 9 கிரகங்களும் பிரிச்சுக்கிட்டு சுய புத்தி, அதாவது சந்திர தசையில் சந்திர புத்தியிலிருந்து சந்திர தசையில் சூரிய புத்தி முடிய 9 கிரகங்களினுடைய புத்தி காலங்களை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஜோதிட அன்பர்களுக்கு ஒரு குறிப்பு. வர 18/8 இன்னும் 6-7 நாள் தான் இருக்குது. விருதுநகரில் அந்த அருப்புக்கோட்டை ரோடில் விவி பேலஸ் ஏசி மகால், அங்கே ஜோதிடர்களுக்கான மாநாடு நடக்குது. அதுக்கு முன்னால் ஜோதிஷ கனகாம்பிகா, அதுக்கு அபிஷேக அர்ச்சனையெல்லாம் நடக்க இருக்கு. ஜோதிட அன்பர்கள் தவறாமல் கலந்துக்கக்கூடிய ஒரு விழா. ஸ்ரீலஸ்ரீ ஜாம்பவான் சுவாமிகள் அவங்க எப்போதுமே சோதிடர்கள் எல்லாரையும் ஓரிடத்துல குழும வச்சு அவர்களை பெருமைப்படுத்துறதுல ஜாம்பவான் சுவாமிகளுக்கு இணை ஜாம்பவான் சுவாமிகள் தான் சொல்லணும். வர 18/8/2024 ஞாயிற்றுக்கிழமை சோதிட அன்பர்கள் தவறாமல் கலந்துக்கணும்னு சொல்லி அன்போட கேட்டுக்கிறேன். இப்போ நாம் இன்னைக்கு அந்த சந்திர மகாதசையில் சுய புத்தி அது ஜாதகர்களுக்கு எந்த மாதிரி நன்மையை தரும் அப்படிங்கிறத பற்றி விளக்கம் சொல்ல போகிறோம். முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். சொல்லவே சந்திர திசை வருஷம் 10, சுகமுடைய சந்திர புத்தி மாதம் 10, நில்லவே அதனுடைய பலனை கேளு, நிகரில்லா மன்னருடன் மகிழ்ச்சி ஆகும், சொல்லவே சுயவரங்கள் நாட்டி வைத்து சுகமான கல்யாணம் ஆகும் பாரு, வெல்லவே சத்துருவை ஜெயிக்கலாகும், வேதபடி நிதி சேரும் விவரம் தானே அப்படின்னு இந்த பாடலை முடிச்சிருக்கிறார். சொல்லவே சந்திர தசை வருஷம் 10ங்கிறார். மொத்த ஆயுள் மனிதனுக்கு 120ன்னு மகரிஷிகள் முடிவு செய்து இதில் 9 கிரகங்களினுடைய காலங்களும் எடுக்கும்போது சூரியனுக்கு 6, சந்திரனுக்கு 10, செவ்வாய்க்கு 7, ராகுவுக்கு 18, குருவுக்கு 16, சனிக்கு 19, புதனுக்கு 17, கேதுக்கு 7, சுக்கிரனுக்கு 20ன்னு அந்த 120 வருடங்களை 9 கிரகங்களும் பிரிச்சுக்கிட்டு ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் ஆட்சி பண்ணுறதா கணக்கு வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்தபடி சந்திரனுக்கு ஒதுக்கப்பட்ட வருஷம் வந்து 10 வருஷம். ஒரு ஜாதகனுக்கு அந்த சந்திர தசை நடக்கிற காலம் அந்த 10 வருஷத்துல 9 கிரகங்களும் மறுபடியும் தனித்தனியாக புத்தி காலங்கள்னு பிரிச்சுக்கிட்டு வர்றதுல இந்த சந்திரனுக்கு பிரிக்கப்பட்ட காலம்னு பார்த்தோம்னா 10 மாசம் அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த 10 மாசத்துல சந்திர பகவான் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலாபலனை தருவார் அப்படிங்கிறத நிகரில்லா மன்னருடன் மகிழ்ச்சி ஆகுங்கிறார். அப்ப அக்பருக்கும் பீர்பாலுக்கும் இருந்தது மாதிரி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலங்கிறார். சந்திர தசையில சந்திர புத்தி மன்னருக்கு இணையா, ஏதோ அரசாங்கத்துல பணிபுரிபவரை கூட சொல்லல, அரசாங்கத்துல பணிபுரிபவரா இருந்தாலும் ஆணையிடக்கூடிய உயர்ந்த அந்தஸ்துல இருப்பாங்க, ப்ரமோஷன் கிடைக்கும், ராஜாவுக்கு இணையா இருக்கக்கூடிய வாழ்க்கை வசதிகள் அமையும், புகழ் செல்வாக்கு கூடும், கௌரவ அந்தஸ்து உயரும் அப்படின்னெல்லாம் இதுல பொருள் உண்டு. நிகரில்லா மன்னருடன் மகிழ்ச்சியாகும். அடுத்து மூணாவது அடியில சொல்லும்போது சொல்லவே சுயவரங்கள் நாட்டி வைத்து சுகமான கல்யாணம் ஆகும் பாரு. அப்ப சுயவரங்கள் நாட்டி வைத்து கல்யாணம் ஆகும்னா கன்னிப்பெண்கள் நிறைய பேருக்கு மாப்பிள்ளைகள் படையெடுத்து வருவாங்கன்னு அர்த்தம். அதுல அந்த பொண்ணு மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கலாம், அதான் சுயவரம். இந்த சந்திர தசையில சந்திர புத்தி நடந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு நிச்சயமா திருமணம் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் கூட சந்திர தசை சந்திர புத்திங்கிறது கல்யாணமாகாத ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கக்கூடிய காலம்னு நாம புரிஞ்சுக்கணும். அடுத்து நாலாவது அடிக்கு வரும்போது வெல்லவே சத்துருவை ஜெயிக்கலாகுங்கிறார். எதிரிகளை வெற்றி பெறலாம் அப்படிங்கிறார். அப்ப கோர்ட்டு வழக்குகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். ஒருத்தனுக்கு சந்திர தசை சந்திர புத்தி நடக்கிற காலத்துல வம்பு வழக்குகள் போலீஸ் நிலையங்கள்லாம் போக வேண்டியது இருந்தா கூட அந்த ஜாதகனுக்கு சாதகமான நிலையில தான் அந்த வழக்கு வியாஜியங்கள் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே நாலாவது அடியில சொல்லும்போது வேணபடி நிதி சேரும், அவனுக்கு வேண்டியபடி, வேணபடினா வேண்டியபடின்னு அர்த்தம். பணங்காசு சொத்து சுகம் சேர்க்க வருமான யோகம் நல்லா இருக்கும், வருவாய் யோகம். அன்றாட கூலி செய்கிறவனுக்கு கூட மனம் திருப்தி அடைகிற அளவுக்கு அவனுக்கு வருமானம் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். வேணபடி நிதி சேரும் விவரம் தானேன்னு முடிக்கிறார். ஆக பொதுவாக பார்த்தோம்னா இந்த சந்திரன்கிறது பூமிக்கு துணைக்கோள். நாம் இருக்கக்கூடிய இந்த சூரிய மண்டலத்தை தவிர 1008 கோடி அண்டங்கள் இருக்கிறதா நம்முடைய முனிவர்கள் ரிஷிகள்லாம் கணிச்சு சொல்றாங்க. மெய்ஞானம் சொல்லுது. இந்த 1008 கோடி அண்டங்கள்ல இருந்தும் வரக்கூடிய அந்த கதிர்வீச்சு, காஸ்மாஸ் ரேடியேஷன் அப்படிம்பாங்க, காஸ்மிக் கதிர்வீச்சு, அதாவது அண்டவெளி கதிர்வீச்சுன்னு தமிழ்ல சொல்லலாம். இப்ப இந்த அண்டவெளி கதிர்வீச்செல்லாம் இந்த பூமியை தாக்கும் போது பூமிக்கு பாதுகாப்பாக, பூமிக்கு எந்த பாதிப்பும் வராம, எப்படி ஒரு ரேடியோவில், கம்ப்யூட்டரில், ஒரு டிவியில் இந்த யூபிஎஸ் எலிமினேட்டர் இந்த மாதிரி போட்டுக்கிறோமோ அதே மாதிரி இந்த பூமியை சுற்றி பாதுகாப்பாக இந்த அண்டவெளி கதிர்களில் இருந்து அளவான நல்ல தீய கதிர்களை பூமிக்கு வடிகட்டி தரக்கூடிய ஒரு கிரகமாக இந்த சந்திரன் இருக்கிறதா நம்முடைய சாஸ்திரங்களில் வர்ணிச்சிருக்கிறாங்க. தாய் கிரகம்ங்கிறாங்க. பூமிக்கு தாய் கிரகம் எதுன்னு பார்த்தோம்னா சந்திரன். எப்படி தன்னுடைய உடம்பினுடைய ரத்தத்தை பாலா மாற்றி தன்னுடைய குழந்தைக்கு கொடுக்குதோ அதே மாதிரி இந்த அண்டவெளி கதிர்வீச்சுகளினுடைய தன்மையை எல்லாம் வடிகட்டி இந்த பூமிக்கு தாங்கும் அளவுக்கு கொடுக்கறது சந்திரன். அதனால இந்த சந்திர திசையோ சந்திர புத்தியோ சந்திரனுடைய அந்தரமோ சந்திரனுடைய சூட்சமாந்தரமோ நடக்கிற காலங்கள் இந்த பூமியில இருக்கக்கூடிய 84 லட்சம் யோனி பேதமுடைய ஜீவராசிகளுக்கும் நல்லதாத்தான் அது தரும். அதைத்தான் இங்கே புலிப்பாணி சித்தர் நமக்கு சூட்சமமான வார்த்தைகளால சுட்டி காட்டி இருக்கிறாங்க என்று சொல்லி, இனி அடுத்து இந்த சந்திர தசையில செவ்வாய் புத்தி நடக்கிற காலம் என்ன பலன் தரும் அப்படிங்கிறத அடுத்த பதிவிலே பார்ப்போம் என்று சொல்லி இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.